iyarkaiemarundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கையே மருந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விராலி. இந்த விராலி அப்படின்றது சின்ன சின்ன மலை குன்றுகளில் அல்லது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய இடங்களில் தன்னிச்சையாக வளரக்கூடிய ஒரு குத்துச்செடி இது. இந்த குத்துச்செடி கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எதற்குன்னா நிழல் பந்தல் போடுறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஆடுகளுக்கு பட்டி, அந்த பட்டி கட்டுறதுக்காக அந்த ஆடுகளை வந்து ஒரு கூண்டுக்குள்ளே அடைக்கிற மாதிரி அந்த பட்டி செய்கிறதுக்கு இந்த விராலி குச்சிகளை பயன்படுத்துவாங்க. மருத்துவ ரீதியாக நாம் எதுக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த விராலி கட்டிகளை கரைக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. உடம்பில் ஏதாவது ஒரு பாகத்தில் கட்டி இருக்குது அப்படின்னா இந்த விராலியை வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு வதக்கி அந்த கட்டி இருக்கிற இடத்துல வச்சு கட்டிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு 2 நாள் 3 நாள் இது மாதிரி கட்டணும் அப்படின்னா அந்த கட்டி பழுத்து உடைந்து அந்த கட்டிக்கு உள்ளிருக்கக்கூடிய அந்த கசிவுகள் எல்லாமே வெளியே வந்துடும், அந்த கட்டி குணமாயிரும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி அடிபட்டிருக்கும், அப்போ கவனிக்காமல் விட்டுருப்பாங்க, ஆனால் இப்போ வலிக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த விராலியில் தைலம் காய்ச்சி அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல தடவுனாங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி அடிபட்டது சரியாகும். நிறைய பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா மூட்டு வலி இருக்குது. அது ரொம்ப ரொம்ப சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா மூட்டு வலியால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இதை உள்ளுக்கு வந்து சூர்ணமாக கொடுக்கலாம். இந்த சூர்ணமாக எப்படி தரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையை வந்து அந்த பழுத்த இலைகளை நீக்கிட்டு பசுமையாக இருக்கிற இலைகளை மட்டும் உருவி நிழலில் வந்து உலர்த்தணும். நிழலில் உலர்த்தி அதை வந்து மர உலக்கையால் இடித்து சலித்து, அதாவது அதுக்கு பேர் வஸ்திரகாயம்னு சொல்லுவோம், அதை சலித்து அதை தனியாக ஒரு பாட்டிலில் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்ட அந்த சூரணத்தை வந்து காலையில் சாயந்தரம் ஒரு 1 கிராம் அல்லது 2 கிராம் பாதிப்புக்கு தகுந்த மாதிரி தண்ணி அல்லது பால் அதில் கலந்து அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா எலும்பு தேய்மானம், ஜவ்வு பலவீனம் அல்லது முட்டி வலி, முட்டி வீக்கம் அல்லது அந்த மூட்டு சார்ந்த எலும்பு சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக சரியாகும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வயதானவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் எங்கேயும் போக மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே தான் நடப்பாங்க. ஜஸ்ட்டு தடுக்கி விட்டு விழுந்துருவாங்க அல்லது பாத்ரூமில் விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. விழுந்த உடனே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலும்பு முறிவு ஏற்பட்டுரும், அல்லது தொடையில் அடிபட்டுச்சு, தொடை எலும்பு ஃப்ராக்சர் ஆகிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு வந்து அதாவது வலிமையாக இல்லாதது தான். அப்போ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய எலும்பு அடர்த்தி சோதனை அப்படின்லாம் நிறைய பண்ணுறாங்க. அப்போ அது வந்து அந்த எலும்பு வந்து எந்த அளவுக்கு உறுதித்தன்மையாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படி பண்ணுறாங்க. இருந்தாலும் பொதுவாகவே இந்த வயதில் மூத்தவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி இந்த சூரணங்கள், விராலி இலைகளை செய்த சூரணங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி மேல் பூச்சி தைலங்கள் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், புங்க எண்ணெய், இது மாதிரி எண்ணெய்களோடு சேர்த்து இந்த விராலி இலையும் வேறு சில கடைச்சரக்கு மூலிகைகளையும் சேர்த்து தைலம் காய்ச்சுவாங்க. அப்படி காய்ச்சி வடித்த தைலங்களை வந்து அவங்க தடவிட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு வந்துடலாம். இப்படியெல்லாம் செய்ய முடியாது, நாங்கள் என்ன பண்ணலாம், வேறு மாற்று வழி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் நாங்கள் இந்த விராலி இலையை அடிப்படையாக வச்சு செய்த இந்த வலிக்கான வலி நிவாரண தைலம். இந்த தைலத்தை வந்து நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத எங்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய படித்த பட்டதாரி மருத்துவர்கள் உங்களுக்கு ஆலோசனை தருவாங்க. அதன் பிரகாரம் இதை பயன்படுத்தி எல்லோரும் வளமாய் வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.